ட்ரம்ப்புக்கு $25 மில்லியன் வழங்குவதற்கு மெட்டா நிறுவனம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அப்பா, அவருக்கு எதுக்குப்பா அவ்வளவு பணம் அப்படின்றீங்களா? விஷயம் இதுதான். அதாவது அமெரிக்காவில் இடம்பெற்ற, அதாவது 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வந்து தோல்வி அடைந்தார். ஆனாலும் அவருடைய தோல்வியை ஏற்க மறுத்த ட்ரம்ப் வந்து தேர்தலில் முறைகேடுகள் இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டியிருந்தார். அதோட வன்முறையை தூண்டும் வகையில் Facebook, Instagram, X உள்ளிட்ட தளங்களை வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய பதிவுகளை வெளியிட்டு வந்தார். இதனுடைய விளைவாக 2021ஆம் ஆண்டு 6ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதி ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் பாராளுமன்றத்துக்குள்ள போய் மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டாங்க. இதனை அடுத்து வன்முறையை தூண்டிய குற்றச்சாட்டில் ட்ரம்பினுடைய Facebook மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளை ஃபேஸ்புக்கினுடைய தாய் நிறுவனமான மெட்டா நிறுவனம் முடக்கியிருந்தது. இதனால கோபமடைந்த ட்ரம்ப் தன் மீது அவதூறு சுமத்தி Facebook, Instagram கணக்குகளை முடக்கியதாக கூறி மெட்டா நிறுவனத்துக்கு எதிராக வழக்குகள் தொடர்ந்திருந்தார். அந்த வழக்குகள் தொடர்ச்சியாக நிலுவையிலேயே இருந்து வந்தது. இந்த நிலையில மறுபடியும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் கடந்த காலங்களில் தன்னை விமர்சித்தவர்கள் மற்றும் தனக்கு எதிராக செயற்பட்டவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. ஆக அந்த அச்சத்துக்கு எதுக்கு இடம் கொடுப்பான், நாங்க வந்து சட்டு புட்டுன்னு பேசி தீர்த்து ஒரு முடிவுக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி மெட்டா நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியான மார்க் ஜுக்கர்பர்க் வந்து எப்பா பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம்ப்பா, இந்தா உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி இறங்கி வந்திருக்காராம். ட்ரம்ப் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அவரோடு சமரசம் செய்வதற்காக மெட்டா நிறுவனம் இதன் அடிப்படையில் முன் வந்திருக்கிறது. அதன்படி வழக்கை முடித்துக் கொள்ள ட்ரம்புக்கு $25 மில்லியன் வழங்குவதற்கு மெட்டா நிறுவனம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. பாருங்க, பவர் எப்படியெல்லாம் ஆட்டி வைக்குது இல்ல. பாகிஸ்தான்ல ஒரு மோசமான சம்பவம் பதிவாக இருக்கிறது. பாகிஸ்தானை சேர்ந்த அன்வருல் ஹக், இவருக்கு 15 வயதுல ஹீரா அப்படின்ற ஒரு மகளும் 2 மகன்களும் இருக்காங்களாம். அமெரிக்காவில் குடும்பத்தோட குடியேறி குடியுரிமை பெற்று 28 ஆண்டுகளாக வசித்து வராராம் இவர். இந்த 15 வயது சிறுமியான ஹீரா வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு வராங்க. ஆமா, அமெரிக்காவில் இருக்கிற ஸ்கூல்ல தான் படிப்பாங்க, பின்ன பாகிஸ்தான் போய் படிப்பாங்க, இதெல்லாமா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஒரு பதட்டத்தில் அதை சொல்லிட்டேன். அதாவது ஹீரா தன்னுடைய செல்போன்ல டிக்டாக்கை வந்து பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்களாம். இது சர்வசாதாரணமாக இளைஞர்கள் தரப்புல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இல்ல, அவங்க பதிவிறக்கம் செய்து அதுல வீடியோ வெளியிட்டு அதிகமாக நேரம் செலவிடுவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்களாம். நவநாகரிக உடைகள் அணிந்து டிக்டாக்ல அவங்க வீடியோ பதிவேற்றி கொஞ்சம் பிரபலமாக இருந்திருக்காங்க. ஹீராவினுடைய இந்த நடவடிக்கை அன்வருல் ஹக், அதாவது ஹீராவினுடைய அப்பா வந்து கண்டிச்சிருக்காரு. இருந்தாலும் ஹீரா டிக்டாக் பயன்படுத்துவதை நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு அன்வருல் ஹக் தன்னுடைய மகள் ஹீராவோட சொந்த நாடான பாகிஸ்தானுக்கு போயிருந்தாராம். பலூசிஸ்தான் மாகாணம் குவெட்டா நகரில் இருக்கக்கூடிய பூர்வீக வீட்டில் ஹீராவோட அன்வருல் ஹக் தங்கியிருக்கிறாரு. திடீரென அந்த வீட்டில் ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்டிருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் போலீசார்கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு போலீசார் அங்க வந்து விசாரிச்சு பார்த்ததுல வீட்டினுடைய முற்றத்துல ஹீராவினுடைய உடல் வந்து குண்டுகள் பாய்ந்து ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காங்க. சிறுமியை போலீசார் மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போதே அவங்க உயிரிழந்துட்டாங்க. இது குறித்தான விசாரணைகளுக்கு பிறகு அன்வருல் ஹக் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மகள் ஹீரா வந்து தொடர்ச்சியாக டிக்டாக் பயன்படுத்தி வந்ததால அவரை திட்டமிட்டு கொலை செய்ததாகவும் கொலை செய்யும் நோக்கத்தோடே அவரை பாகிஸ்தானுக்கு அழைத்து வந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அவரோட சேர்ந்து இன்னும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்களாம். பாருங்க, எவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்குல்ல இந்த உலகம்.